அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். தேர்தலில் யார் நிற்கலாம், அதற்கான கிரக நிலை என்பதை பற்றி மேசம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பார்த்துள்ளோம். இந்த வீடியோவில் மிதுன லக்னக்காரர்களுக்கு என்ன கிரக நிலை இருந்தால் தேர்தலில் நிற்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது மிதுன லக்னமாய் அமைந்தவர்களுக்கு லக்னாதிபதி புதன் லக்னத்திற்கு 9ஆம் இடமான கும்பத்தில் பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருக்க வேண்டும். கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் கும்பத்திற்கு 10ஆம் இடமான விருச்சகத்தில் தன் சுயசாரமான அனுச நட்சத்திர சாரத்தில் இருக்க வேண்டும். அதேபோல் லக்னாதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி குரு அவர் ராசிக்கு 9இல் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்க வேண்டும். நன்றாக கவனிக்க வேண்டும். குரு ராசிக்கு 9இல் ஆட்சியாகவோ உச்சமாக இருக்க வேண்டும். சூரியன் மிதுன லக்னத்திற்கு 3ஆம் இடம் அல்லது 11ஆம் இடத்தில் சுயசாரத்தில் இருக்க வேண்டும். அதாவது 3ஆம் இடம் என்பது சிம்மராசி, அதில் உத்தரம் நட்சத்திர சாரத்திலோ 11ஆம் இடமான மேசராசியில் கிருத்திகை நட்சத்திர சாரத்திலோ சூரியன் நிற்க வேண்டும். அல்லது கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினியில் நிற்கலாம், மகம் சாரத்திலும் நிற்கலாம். இப்படி நிற்கும்போது புதன் அறிவுக்கு அதிபதி, குரு அன்புக்கு அதிபதி, சனி மக்கள் தொடர்புக்கு அதிபதி, சூரியன் அரசாங்கம், கேது வேகம். கேது நிற்கும் அஸ்வினி என்பது சூரியன் அங்கிசநாதனாக வருவார். மகத்தில் சூரியன் என்றால் புதன் அங்கிசநாதனாக வருவார். இப்படி இவர்கள் வரும்போது இந்த ஜாதகர் தன் அறிவால் வியூகம் அமைத்து தேர்தலில் வெற்றி வாய்ப்பை பெற்று விடுவார்.
நன்றாக கவனிக்க வேண்டும். இவர் தேர்தலில் வியூகம் அமைப்பதில் பயங்கர புத்திசாலியாக இருப்பார். அவ்வாறு இருக்கின்ற காரணத்தால் இவரும் தேர்தலில் வெற்றி பெறும் வாய்ப்புண்டு. நீங்கள் இதை கவனித்து பலன் சொல்வீர்களே ஆனால் தேர்தலில் யார் நிற்கலாம் என்பதற்கு சரியாக பலன் சொல்ல முடியும். இந்த தேர்தல் வரும் நேரத்தில் இதுவரை மேசம், ரிஷபம், மிதுனம் ராசிகளுக்கு கிரகநிலை சொல்லியுள்ளேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த ராசி லக்னத்திற்கான கிரகநிலை என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தங்களுக்கு சொல்கிறேன். மேலும் விவரங்களுக்கு என்னை அழைக்கலாம். ஜோதிடம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94 மற்றும் 94 87 31 33 00. இது போன்ற வீடியோக்கள் அதிகமாக நான் போட்டுக்கொண்டிருக்கிறேன். இதை ASTRO MADHAVAA என்ற சேனலில் வந்து கொண்டிருக்கிறது. சப்ஸ்கிரிப்ஷன் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.